என் செல்ல குழந்தையே, இன்று இந்த வராகி உனக்கு தர வந்திருப்பது சாதாரண வாக்கு அல்ல. இது உனக்கான சத்திய வாக்கு. என்னவென்று குழந்தை நீ கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம். உனக்கான நேரத்தை உன் வசமாக்கி தந்திட இந்த வராகி இப்பொழுது உன் முன்னால் வந்து நிற்கின்றேன். நான் சொல்கின்ற இந்த ஒரு மை மட்டும் உன் வீட்டில் இருக்கிறது என்றால் நிச்சயமாக என் குழந்தை நீ அதனை உன்னுடைய வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு விஷயமாக நிச்சயமாக நினைத்து என்னை நீ வணங்கி நன்றி சொல்வாய். அம்மா உனக்கு ஒரு சில விஷயங்களை சில நேரங்களில் எடுத்துச் சொல்லும் பொழுது அது இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையை மேலும் மேலும் பலப்படுத்தும். உனக்கான வெற்றியை மேலும் மேலும் உனக்கு என்னவென்று எடுத்துச் சொல்லும். இத்தனை நாளும் என் பிள்ளை பட்ட துன்பங்கள் போதாதா? இனி உனக்கென்று நான் கொண்டு வந்து சேர்க்கின்ற எல்லாமும் சர்வ நிச்சயமாக உனக்கு வேண்டியதை எல்லாம் தெளிவாக நடத்தும். நீ விரும்பியதை எல்லாம் எப்பொழுதுமே உனக்கு நல்லபடியாக சொல்லிக் கொடுக்கும். இனி என்னவென்றும் ஏதுவென்றும் நான் எந்த காலத்திலும் உன்னை கைவிட ஒருபோதும் நினைத்தது கிடையாது. உன்னோடு நான் இருக்கும் நாட்கள் உனக்கு ஒவ்வொரு விஷயங்களும் சரியாக தெரிய வரும் அல்லவா? உன்னோடு நான் இருக்கும் நேரம் இந்த வாழ்க்கை ஒவ்வொரு விஷயங்களையும் உனக்கு நிறைவாக எடுத்துச் சொல்லும் அல்லவா? அப்படித்தான் அம்மா நானும் உன் வீட்டில் இந்த மை இருக்கிறதா என்று நீ ஒரு முறை பார்த்து விட்டால் போதும். நிச்சயமாக நான் சொல்ல வந்த விஷயங்கள் உன் வாழ்க்கையை என்னவாக மாற்றுகிறது, நான் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் உனக்கு என்ன தருகிறது என்பதனை நீ சரியாக புரிந்து கொள்வாய். வாழ்க்கையில் எப்பொழுதுமே நமக்கு தெளிவான விஷயங்கள் பல இருக்க வேண்டும். இந்த வாழ்க்கை எப்பொழுதுமே நமக்கு நிறைவான உண்மைகளை எடுத்துச் சொல்ல வேண்டும். எந்த நேரம் என்ன நடந்தது என்றாலும் இந்த சோதனைகளும் இந்த சூழ்நிலைகளும் உனக்கு பலவற்றை என்னவென்று எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. இத்தனை காலமும் என் பிள்ளை பட்ட கஷ்டங்கள் உனக்கு போதாதா? இத்தனை காலமும் என் பிள்ளை நீ பட்ட துன்பங்கள் உனக்கு போதாதா? இனியும் உன்னை நான் இப்படியே வைத்திருப்பேன் என்று நினைக்காதே. என் பிள்ளையே, வாழ்க்கை உனக்கான நேரங்களை உருவாக்க தொடங்கிவிட்டது. இந்த வாழ்க்கை நீ விரும்பிய ஒவ்வொன்றையும் உனக்கு கொடுக்க தயாராகிவிட்டது. அப்படி இருக்கின்ற இந்த நேரத்தில் என் பிள்ளை இனி எதற்காகவும் நீ வருந்திவிடக்கூடாது.
எப்பேற்பட்ட கஷ்டங்களும் உன்னை தேடி வரும் என்று சொல்லி என் பிள்ளை நீ மனம் உடைந்து விடக்கூடாது. நம்பிக்கையோடு உனக்கு எதையுமே நான் நடத்துவேன். நம்பிக்கையோடு உனக்கு எல்லா உண்மைகளையும் நான் நடத்தி தருவேன் என்பது நீ உணரும் போது உனக்கு கிடைக்கக்கூடிய அத்தனை விஷயங்களையும் உனக்கு நிச்சயமாக நான் எடுத்துச் சொல்வேன் என்பதனை நீ புரிந்து கொண்டாயானால் நான் சொல்கின்ற வார்த்தைகளுக்குள் இருக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நீ நிச்சயமாக என்னவென்று கற்றுக்கொள்வாய். என் தங்கமே, எல்லாமும் முடிந்து விட்டது என்று நினைத்த நேரம் ஒன்று இருந்தது. அத்தனை விஷயங்களும் இத்தோடு உன் வாழ்க்கையை முடித்து வைத்து விட்டது என்று நீ நினைத்த காலம் உண்டு. ஆனால் பல நேரங்களில் முடிந்தது முடிந்ததாகவும் இருந்திருக்கிறது. சில நேரங்களில் முடிந்த விஷயம் மீண்டும் துளிர்க்கவும் செய்திருக்கின்றது. வாழ்க்கை இப்படித்தான் ஒவ்வொரு விஷயங்களையும் நமக்கு காண்பித்து கொடுக்கிறது. இப்படித்தான் ஒவ்வொரு விஷயங்களையும் யதார்த்தமாக உனக்கு சொல்லிக் கொடுக்கின்றது. என்ன நடந்தது என்றும் ஏது நடந்தது என்றும் இனி எதற்காகவும் நீ கலங்கி விடாதே. உன்னை தேடி நான் வருகின்ற இந்த நேரம் இனி ஒவ்வொன்றாக உனக்கு ஒவ்வொரு உண்மைகளையும் சரியாக எடுத்துச் சொல்ல வேண்டும். ஒவ்வொன்றாக உனக்கு எல்லா மாற்றத்தையும் நிறைவாக எடுத்துச் சொல்ல வேண்டும். நம்பிக்கை கொண்டு நீ என்னவெல்லாம் ஏற்றுக்கொண்டாயோ, நம்பிக்கை கொண்டு எதையெல்லாம் என் பிள்ளை நீ தெரிந்து கொண்டாயோ, அது எல்லாமுமே உனக்கு மிகப்பெரிய பலன்களை கொடுப்பதை நீ தெரிந்து கொள்ள முடியும். அதே நேரம் இந்த வாழ்க்கை நம்பிக்கையை இழந்து நீ நிற்பாயானால், இந்த வாழ்க்கையில் உன்னுடைய சந்தோஷத்தை இழந்து நீ நிற்பாயானால், அதன் பிறகு என்ன கிடைத்தாலுமே அதன் அருமை உனக்கு இந்த வாழ்க்கை முழுமைக்குமே தெரிந்துவிடப் போவதில்லை. இதன் அருமை என்னவென்று உனக்கு நிச்சயமாக எப்பொழுதுமே புரிந்துவிடப் போவதில்லை என்பதனை நீ உணர்ந்திட வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற காலம், உன்னை தேடி நான் வருகின்ற இந்த நேரம், இனி எல்லா சூழ்நிலைகளிலும் உனக்கு சரியான பதிலை எடுத்துச் சொல்லும். என் பிள்ளை, உனக்குள் இருக்கின்ற குழப்பங்களும் உனக்குள் இருக்கின்ற தேவையற்ற எண்ணங்களும் நிச்சயமாக உன்னை விட்டு விலகும். உன்னை தேடி நான் வருகின்ற காலம் இனி உனக்கு அத்தனை விஷயங்களையும் சரியாக எடுத்துச் சொல்ல வேண்டும். இத்தனை நாளும் என் பிள்ளை பட்ட வேதனைகளுக்கும், இத்தனை நாளும் என் பிள்ளை கடந்து வந்த சோதனைகளுக்கும் நிச்சயமான நம்பிக்கை உனக்கு எப்பொழுதும் நிறைவாக கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
என் குழந்தையே, சிலரின் வாழ்க்கையெல்லாம் வெளியில் சொல்ல முடியாத அளவிற்கு கஷ்டங்களை தூக்கி சுமக்கும். யாரிடம் சொல்வது, எப்படி சொல்வது, இதை நாம் எப்படி எடுத்துக்கொள்வது, நம் வாழ்க்கையை நாம் எப்படி காப்பாற்றுவது என்பது போன்ற பல எண்ணங்கள் அவர்களுக்குள் இருந்து கொண்டிருக்கும். என்ன நடந்தது என்றாலும் ஏது நடந்தது என்றாலும் இந்த நேரத்தில் ஒவ்வொன்றையும் நாம் யோசிக்கும் பொழுதெல்லாம் நீ ஒன்றை மட்டும் புரிந்து கொள். நம் வாழ்க்கையில்தான் நாம் கஷ்டத்தோடும் கவலைகளோடும் இருக்கிறோம் என்று நினைக்கிறோம். ஆனால் இதைவிட அதிகமான கஷ்டத்தை தூக்கி சுமக்கின்றவர்கள், இதைவிட அதிகமான வேதனைகளை தூக்கி சுமக்கின்றவர்கள் எல்லோருமே இங்கு இருக்கத்தான் செய்கிறார்கள். இவர்கள் எல்லோருமே இந்த வாழ்க்கையில் செய்யக்கூடிய ஒவ்வொன்றும் இவர்களை இனிமேலும் வேதனைப்படுத்திவிடக் கூடாது. என் குழந்தையே, நம்மை விட அதிகமான கஷ்டங்கள் இங்கு இருக்கிறது என்பதனை நீ உணர்ந்தாலே உனக்கிருக்கின்ற கஷ்டத்தை ஒன்றுமில்லாமல் என் பிள்ளை நீ தூக்கி சுமந்து விடுவாய். என் தங்கமே, மனதார நாம் எதை எண்ணினாலும், மனதார நாம் எந்த விஷயத்தை நாம் நமக்குள் ஏற்றுக்கொண்டாலும் ஒவ்வொரு நாளும் உனக்குள் நிறைவான புரிதல் கிடைக்கும் அல்லவா? ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அனுபவங்கள் உனக்கு ஒவ்வொன்றையும் என்னவென்று எடுத்துச் சொல்லும் அல்லவா? அப்படி எல்லா நிலையிலும் என் பிள்ளை நீ மீண்டு வருவதை நான் காணத்தான் செய்கின்றேன். எல்லா சூழ்நிலையிலும் உன்னுடைய வாழ்க்கையை நீ அதிசயங்களாக மீட்டு கொண்டு வருவதை நானும் என்னவென்று பார்க்கத்தான் செய்கின்றேன். அத்தனை நிலையிலும் அத்தனை சூழ்நிலைகளிலும் உனக்கு நான் தரக்கூடிய வெற்றி என்பது இனிமேல் உனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தெரிய வரும். நாம் இழந்தோம், நாம் தொலைத்தோம், இனி நமக்குள்ள நம்பிக்கையை நான் ஒருபொழுதும் தொலைத்து விட மாட்டோம் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எத்தனையோ பிரச்சனைகளுக்கு மத்தியில் இந்த வாழ்க்கையில் நீ கடந்து வந்த சில விஷயங்களை சற்று சிந்தித்து பார். உனக்கு இந்த வாழ்க்கை என்னவென்று சரியாக புரிந்துவிடும். இந்த வாழ்க்கை உனக்கு என்னவென்று நிச்சயமாக புரிந்துவிடும். உனக்கான மாற்றங்களையும் உனக்கான திருப்பங்களையும் நீ சரியாக கண்டு கொள்வாய். என் பிள்ளையே, வாழ்க்கை எத்தனையோ பிரச்சனைகளுக்குள் நம்மை சிக்க வைக்கும் பொழுதெல்லாம் அந்த நேரத்தில் நாம் விழித்து கொண்டோமானால் அதன் பிறகு உனக்கு எல்லாவற்றிலும் இருந்து தெளிவு கிடைத்துவிடும். எல்லா விஷயங்களிலும் இருந்து உனக்கு புரிதல் கிடைத்துவிடும். உன்னை சுற்றி நான் வருவது போல, உன்னை தேடி நான் வருவது போல உனக்கு அத்தனை நிலையிலும் சரியான உண்மைகளை எடுத்துச் சொல்லி உன்னை நான் வாழ வைத்து விடுவேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
நம்பிக்கை கொண்டு நல்லதை உனக்கு நான் சொல்ல வந்திருக்கிறேன். ஏனென்றால் என் பிள்ளை என் வார்த்தைகளை கேட்டு அதை நீ பின்பற்றுவாய் என்பது இந்த தாயானவள் என்னுடைய நம்பிக்கை. எந்த நிலையிலும் அம்மாவின் வார்த்தைகளுக்கு நீ கட்டுப்பட்டு நடப்பாய் என்பது என்னுடைய நம்பிக்கை. அதனால்தான் நான் மீண்டும் மீண்டும் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றேன். நான் மீண்டும் மீண்டும் உனக்கான வார்த்தைகளை உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்த்து கொண்டிருக்கின்றேன். என் குழந்தையே, முதலாவதாக நான் சொல்ல வந்த மை என்னவென்று உனக்கு சொல்கின்றேன். என் பிள்ளையே, அதாவது குலதெய்வத்தின் சன்னதியில் கருவறையில் அவர்களுக்கு எரிகின்ற தீபத்தில் இருந்து வருகின்ற கருமையை எல்லோரும் தன்னுடைய இல்லத்தில் வைத்து அவர்களை மனதார நினைத்தோமானால் அந்த மையை நாம் வெளியில் எந்த ஒரு செயலை தொடங்கும் பொழுதும் நம்முடைய உச்சந்தலையில் வைத்துவிட்டு சென்றோமானால் நிச்சயமாக நாம் தொடங்குகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் நமக்கு மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். நாம் தொடங்குகின்ற ஒவ்வொரு விஷயங்களிலும் நாம் எதிர்பார்த்த மாற்றங்கள் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். எல்லாமுமாக உனக்கு நான் முன்வந்து நிற்கின்ற இந்த நேரம் அத்தனை விஷயங்களும் உனக்கு சரியான புரிதலை என்னாலும் கொடுக்க வேண்டும். என்னாலும் உனக்கு மிகப்பெரிய மாற்றத்தை தர வேண்டும். என் பிள்ளை, இழந்ததை எல்லாம் எண்ணி கலங்காமல் உனக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் நினைத்து நீ சந்தோஷப்படு. உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் எண்ணி என் பிள்ளை நீ பேரானந்தப்படு. உன்னை நான் எப்பொழுதுமே நிலையாக நின்று வாழ வைக்க ஆசைப்படுகின்றேன். எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் நீ விரும்பிய விஷயங்களை உனக்கு வெற்றிகளாக கொடுக்க நான் மனம் உவந்து நிற்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளை, இதையெல்லாம் நீ கவனமாக எடுத்துச் சொல்லும் பொழுது, இதையெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் தெளிவானது என்று நீ ஏற்றுக்கொள்ளும் பொழுது நிச்சயமாக குலதெய்வத்தின் மீது அன்பு கொண்ட பிள்ளைகள் இதை நிச்சயமாக எப்பொழுதுமே செய்து கொண்டிருப்பார்கள். அவர்களின் வாழ்க்கையில் இது பேரதிசயத்தை நடத்தி கொடுக்கும். அவர்களின் வாழ்க்கையில் இது மிகப்பெரிய வெற்றியை கொண்டு வந்து சேர்க்கும். என்னாலும் நாம் நினைத்ததை விட நமக்கு மிகப்பெரிய நம்பிக்கைகள் எல்லாம் உறுதியாக கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, இத்தனை நேரம் இத்தனை தருணம் உனக்கு எப்பொழுதுமே வாழ்க்கை கொடுத்த பிரச்சனைகளிலிருந்து உனக்கு மன நிம்மதியும் மன நிறைவும் கிடைக்க வேண்டும் என்று நீ நம்புவது உண்மை என்றால் உன்னை என்னாலும் நான் சந்தோஷப்படுத்துவேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என்னாலும் உனக்கு இந்த வாழ்க்கையை நிச்சயமாக நான் மீட்டு கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என் குழந்தைகள் சிலர் இப்பொழுது என்ன நினைக்கின்றார்கள் தெரியுமா? அம்மா, இந்த மையெல்லாம் கிடைப்பது சாத்தியமல்ல.
இதற்கு நான் என்ன செய்ய முடியும்? இது எனக்கு கிடைக்காது என்பதனை நான் தெரிந்த பிறகு நான் எப்படி உன் வார்த்தைகளை கேட்க முடியும் என்று நினைக்கிறாயல்லவா? சரி, உனக்கு நான் ஒரு தீர்வு சொல்கின்றேன். குலதெய்வத்தினுடைய மை கிடைக்க முடியாதவர்கள் நான் சொல்வது போல உன் வீட்டு பூஜை அறையில் மாலை நேரத்தில் தீபம் ஏற்று ஒரு புதிய மண்ணாலான அகல் விளக்கை எடுத்துக்கொள். அந்த அகல் விளக்கில் என் பிள்ளை உன்னிடம் ஒரு துண்டு வசம்பு இருந்தால் அதை நீ கையில் எடுத்துக்கொள். இல்லை என்றாலும் பரவாயில்லை, அதை நீ என்று பெறுகிறாயோ அன்று இதனை செய்துவிடு. அந்த ஒரு துண்டு வசம்பின் மீது நெய்யை தடவி, அதாவது நெய்யை நன்றாக ஊற்றி அதை நீ எரியச் செய்ய வேண்டும். அப்படி நீ ஊற்றுகின்ற வசம்பில் அவை எரியும் பொழுது எரிந்து அது ஒரு மையாக உனக்கு அந்த விளக்கில் படியும். அப்படி படிகின்ற அந்த மையை நீ எடுத்து உன் குலதெய்வத்தை மனதார நினைத்து கொண்டு நீ வெளியில் செல்லும் பொழுது யாரிடமும் சொல்ல வேண்டாம். என் குழந்தை, உன்னுடைய உச்சந்தலையில் யாருக்கும் தெரியாமல் வைத்துவிட்டு செல். நீ தொடங்குகின்ற அந்த காரியம் உனக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். நீ தொடங்குகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுத்து உனக்கு பேரதிர்ஷ்டத்தை கொண்டு வந்து கொடுக்கும். அதுதான் உண்மை. என் குழந்தையே, நம்மோடு நமக்கு கிடைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நாம் சரியாக என்னவென்று யோசிக்கும் பொழுது அவை அத்தனையிலும் நாம் விரும்புகின்ற வெற்றி நமக்கு நிச்சயமாகவும் நிறைவாகவும் கிடைக்கும் அல்லவா? என்னவென்றும் ஏதுவென்றும் என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கை ஒவ்வொரு விஷயங்களையும் சரியாக எடுத்துச் சொல்லும் அல்லவா? என் குழந்தையே, ஒவ்வொரு விஷயங்களும் உன்னுடைய வாழ்க்கையில் இதுபோன்று மாற்றங்களை கொடுக்க உன்னை தேடி வரும் பொழுது எந்த இடத்திலும் நின்று நீ விரும்பியபடி உனக்கான சந்தர்ப்பங்களை எல்லாம் உன் வசமாக்கிக் கொள்ள வேண்டும். ஒரு மை கிடைத்தால் போதும் உனக்கு வெற்றி கிடைக்கும் என்று நான் சொல்கிறேன் என்றால் நிச்சயமாக அதனை நீ சரியான புரிதலுக்குள் கொண்டு வர வேண்டும் அல்லவா? இதனை என்னவென்று தெரிந்து கொள்ள நீ நிச்சயமாக முயற்சி செய்ய வேண்டும் அல்லவா? உன்னை சுற்றி நடப்பது எல்லாமுமே ஏதாவது ஒரு வகையில் உனக்குள் மிகுதியான சந்தர்ப்பங்களையும் மிகுதியான நம்பிக்கையையும் கொடுத்து உனக்கு எதிர்காலத்தை உறுதிப்படுத்துவது போலத்தான் அம்மா சொல்கின்ற ஒவ்வொரு வாக்கும் உன்னுடைய வாழ்க்கையை தலைகீழாக புரட்டி போடும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னுடைய வாழ்க்கையில் பேரதிர்ஷ்டத்தை என்னவென்று கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம் நான் உனக்காக உன்னை தேடி வருவது ஒன்றும் சர்வசாதாரணமான விஷயமாக நீ நினைத்து விடாதே. வராகியினுடைய அன்பு ஒருவருக்கு கிடைக்கிறது என்றால் அந்த அன்பை அவர்கள் நிச்சயமாக பத்திரப்படுத்தி பார்த்து கொள்ள வேண்டும். இந்த அன்பினால் அவர்கள் இந்த வாழ்க்கையில் எல்லா வெற்றியையும் நிறைவாக பெற்றிட வேண்டும் என்பதனை மறந்துவிடக்கூடாது.
உன்னை சுற்றி உன் தாயினுடைய நம்பிக்கை உனக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை எப்பொழுதும் கொடுக்கும். இனிமேல் நீ கலங்கிய இடங்களிலும் இந்த வாழ்க்கையில் நீ தயங்கிய இடங்களிலும் மிகப்பெரிய நம்பிக்கையோடு உன் வெற்றியை நீ எனக்கு சமர்ப்பிப்பாய். அம்மா சொன்னது போல நடந்து விட்டது, அம்மா நினைத்தது போல நாமும் நல்ல நிலைக்கு மாறிவிட்டோம் என்று சொல்லி என் பிள்ளை நீ பேரதிர்ஷ்டத்தை என்னவென்று உணர்ந்து கொள்வாய். இத்தனை நாளும் நீ தொலைத்ததை எல்லாம் நிச்சயமாக மீண்டும் மீண்டும் நீ பெற்றுக்கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. இனி என்னாலும் உனக்கு நான் வருகின்ற இந்த வேளைகளில் எல்லாவற்றையும் சரியாக உனக்கு நான் எடுத்துச் சொல்வேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அதுவே போதும். உன்னை தேடி நான் வரும் பொழுது இந்த வெற்றியும் உனக்கு நிச்சயமாக உறுதியானதாக கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நல்லது நடக்கும், வாழ்க்கையும் சந்தோஷமாக மாறும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.